வணக்கம். மற்றுமொரு காணொளியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, நீங்க வந்துட்டு இந்த வருடம் அ இரண்டாம் கட்ட அஸ்வெசும கொடுப்பனவுக்கு விண்ணப்பிச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு வந்துட்டு இந்த ஒரு காணொளி ரொம்பவே அ உதவியாக இருக்கும். உங்களுடைய கொடுப்பனவுகளை வந்து நீங்க பெற்றுக்கொள்வது சம்பந்தமான ஒரு தெளிவை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு காணொளியாக இது இருக்க போகுது. இந்த ஒரு விஷயம் வந்து தற்போது வந்து புதிய ஒரு அப்டேட்டா கிடைச்சிருக்குது. அ அதுல என்னென்ன விஷயங்கள் இருக்குது என்ற விஷயங்களை தான் வந்து இன்றைய காணொளியில வந்து நாங்க பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து பார்க்கலாம். அ என்ன ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னா, முதலாம் கட்ட அஸ்வெசும கொடுப்பனவு வந்துட்டு நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு புதிய விஷயமாக இருந்தது. அ இந்த ஒரு அ சமயத்தின் போது நாங்க வந்துட்டு ஒரு ஃபார்ம் வந்து போட்டிருப்போம், அதாவது விண்ணப்பம் வந்து அனுப்பியிருப்போம். அ என்னத்துக்கான விண்ணப்பம், அ என்ன கொடுக்க போறாங்கன்ற எந்த ஒரு தெளிவுமே வந்து யாருக்குமே இல்லை. என்னன்னு சொன்னா இது ஒரு முதல் முறை என்ற ஒரு காரணத்தால. அதுக்கு பிறகு வீடுகளுக்கு வந்து அதிகாரிகள் பார்த்துட்டு எண்ணிட்டு வந்து எடுக்கும்போது கூட நிறைய பேருக்கு அவங்க அந்த தகவல் கேட்கும்போது என்னத்துக்காக கேட்குறாங்க, எப்படி அந்த தகவலை நாங்க சொல்ல வேணும் என்ற ஒரு அறியாமை காரணத்தாலேயே வந்துட்டு நிறைய பேர் வந்து கொடுத்திருக்கக்கூடிய தகவலால அவங்களுக்கு தகுதி இருந்துமே இன்னுமே கொடுப்பனவு கிடைக்காத நிறைய நபர்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. அதே சமயத்துல வந்துட்டு அ தகுதி இல்லாம கூட நிறைய பேர் எடுத்துட்டும் இருக்கலாம். இந்த மாதிரியான ஒரு குழப்பம் வந்துட்டு முதல் கட்டம் அஸ்வெசுமேல வந்துட்டு நிறையவே இருந்தது. நிறைய ஒரு குழப்பமாகவே அது இருந்தது. என்னத்துக்கு எடுக்கிறாங்க, என்னத்தை நாங்க கொடுக்க வேணும் என்ற எந்த ஒரு தகவலுமே வந்துட்டு தெளிவின்மையால, அறியாமையால நிறைய பேர் வந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த ஒரு தவறை வந்து இந்த இரண்டாம் கட்ட அஸ்வெசும கொடுப்பனவுல நாங்க விடக்கூடாதுன்றதுக்காக அரசாங்கம் வந்து நிறைய விஷயங்களை வந்துட்டு செய்துட்டு வராங்க. அந்த வகையில புதுசா ஒரு விஷயத்தையுமே வந்து அப்டேட் பண்ணிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இது ஒரு நீண்ட ஒரு பக்கங்களை கொண்ட ஒரு அறிக்கையை வந்துட்டு வெளியிட்டிருக்கிறாங்க. இதுல அப்படி என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த அஸ்வெசும கொடுப்பனவுக்கு இரண்டாம் கட்டத்துக்கு வந்து உங்க வீடுகளை வந்து பார்க்க வரக்கூடிய அதிகாரிகள் வந்து உங்கள்கிட்ட என்னென்ன மாதிரியான கேள்விகள் எல்லாம் கேட்க வேண்டும் என்றதை வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அ- அதை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கொள்றது எதுக்காக, எதனால நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த காணொலியை பதிவிடுறேன் அப்படின்னு சொன்னா, அவங்க என்னென்ன கேள்விகள் கேட்க போறாங்க என்ற ஒரு விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கிட்டா நீங்க எப்படியான விடை சொல்ல வேணும், அவங்களுக்கு என்ன மாதிரியான பதிலை நீங்க கொடுக்க வேணும். அதுக்காக வந்துட்டு அ ஒரு ஐடியாவை எடுத்துட்டு இப்படி நான் சொன்னா எனக்கு கொடுப்பனவு கிடைக்கும் என்ற ஒரு தவறான எண்ணத்தை வந்து நீங்க வ- வளர்த்து கொள்ளாதீங்க. எதுவாக இருந்தாலும் அவங்க உங்களுடைய வீட்டை தேடி வந்து பார்ப்பாங்க. இந்த முறை வந்துட்டு உங்களுடைய ஜிஎஸ், அதே போல உங்களுடைய samurdhi அபிவிருத்தி உத்தியோகத்தர், டி ஓ, இந்த மாதிரியான அதிகாரிகள் வந்து வர இருக்கிறதால உங்களுடைய முழு விவரங்களும் வந்துட்டு அவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
இதனால வந்துட்டு நீங்க தவறான விஷயங்களை கொடுத்து இந்த கொடுப்பனவு பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. உண்மையாகவே உங்களுடைய நிலையை நீங்க அவங்களுக்கு சொன்னாலே போதும், உங்களுக்கு தகுதி இருந்தா அந்த கொடுப்பனவு வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடியதை வந்து யாருமே வந்துட்டு அந்த ஒரு வாய்ப்பை இழக்க தேவை தேவை இல்லை அப்படின்னு சொல்லித்தான் நான் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஸ்வெசும இரண்டாம் கட்ட கொடுப்பனவுக்காக விண்ணப்பித்தவர்களுக்கு மாத்திரம்தான் இந்த ஒரு காணொளி. வாங்க நாங்க அந்த ஒரு அறிக்கையை பார்க்கலாம், என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லி.
இதுதான் வந்துட்டு அந்த ஒரு அறிக்கையாக இருக்குது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இதுதான் அதனுடைய செயல்முறையாக இருக்குது. ஒவ்வொரு கட்டங்களும் வந்துட்டு என்ன மாதிரி இருக்க போகுதுன்ற ஒன்று முடிய அடுத்தடுத்த கட்டம் தான் இது. இதை தொடர்ந்து ஒரு முக்கியமான விஷயம் வந்துட்டு ஏற்கனவே சொல்லியிருந்தது போல் இதில் ஆறு சுட்டிகள் வந்துட்டு இருக்குது. ஆறு சுட்டிகளுக்குள்ளேயுமே வந்துட்டு குறிப்பிட்ட கேள்விகள் வந்து கேட்கப்படும். அதில் இருபத்தி ரெண்டு கேள்விகள் வந்து சுட்டிகள் வந்து இருக்குது. ஆறு அளவுகோல் வந்துட்டு இருக்குது. அந்த ஆறு அளவுகோலும் இதுதான்: கல்வி, சுகாதாரம், பொருளாதாரம், அதே மாதிரி சொத்து, உங்கள்கிட்ட இருக்கிற வீடமைப்பு, உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை, இதெல்லாம் வச்சு தான் அங்கால வந்துட்டு இதுக்குள்ளே வச்சு உங்களுக்கு இருபத்தி ரெண்டு கேள்வி வந்து கேட்கப்படும். இந்த ஆறு அளவுகோலுக்குள்ளேயுமே வந்துட்டு இருபத்தொரு கேள்விகள் கேட்கப்படும். இதை வைத்து கொண்டு தான் உங்களுக்கு எவ்வளவு கொடுப்பனவு கிடைக்கும் என்றதை வந்து தீர்மானிக்கக்கூடியதாக இருக்குது. விண்ணப்பதாரர் பற்றிய தகவலை வந்து எடுக்கிறது, உங்களுடைய தகவலை வந்து இதில் வந்து அவங்க பதிவு செய்வாங்க. நீங்கள் உங்களுடைய தகவலை வந்து சரியாக கொடுத்துக்கொள்ளுங்க. உங்களுடைய பேர், உங்களுடைய என்ஐசி நம்பர் எல்லாத்தையும் வந்து சரியாக கொடுத்துக்கொள்ளுங்க. பின்னால் வந்து அதுதான் அதில் ஏதாவது பிழை இருக்குமெண்டா உங்களுக்கு கொடுப்பனவு கிடைக்காது. அடுத்தது வந்துட்டு இந்த குடும்பம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நான் ஒரு காணொலி போட்டிருக்கேன். நீங்கள் எப்படி கொடுக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டும் போட்டிருக்கிறேன். நீங்கள் ஒரே குடும்பத்தில் வந்துட்டு நிறைய பேர் இருக்கிறீங்க, அதாவது தங்கி வாழ்கிற ஆட்கள் ஒன்றா இருக்கிறீங்க, ஒன்றா தான் சமைச்சு சாப்பிட்றீங்க அப்படின்னு சொன்னால் அது ஒரு குடும்பமாக இருக்கும். அல்லாது ஒரு குடும்பத்தில் வந்துட்டு ரெண்டு மூணு குடும்பங்கள் இருக்கலாம். அவங்க தனித்தனியாக அவங்களுடைய வரவு செலவு இருக்கணும், அவங்க தனித்தனியாக சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னு இருந்தால் தான் வந்து அவங்க ஒரு தனி குடும்பமாக கருதப்படுவாங்கன்றதையும் அவதானத்தில் வச்சு நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து விண்ணப்பதாரருடான உறவு முறையை வந்து நீங்கள் சரியாக கொடுத்துக்கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் சரி. அதில் வந்துட்டு இப்போ நீங்கள் யார் பேரில் பதிகிறீங்களோ அவங்களுடைய சரியான தகவலை கொடுங்க. அவங்களுடைய என்ஐசின்னு சொன்னால் அவங்களுடைய வங்கி கணக்கு திறக்கிறது அந்த மாதிரியான விஷயங்களை பார்த்துக்கொள்ளுங்க. இல்லைன்னு சொன்னால் அவங்களுடைய பேமெண்ட் வந்து உங்களுக்கு பின்னால் கிடைக்காம போகணும். அப்படி கிடைக்காம போகலாம். இன்னும் அப்படி நிறைய பேர் வந்துட்டு அவங்களுடைய பேமெண்ட் எடுக்காமலும் இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து உங்களுடைய முழு பேர், உங்களுடைய பால் நிலை, அதே மாதிரி உங்களுடைய நீங்கள் விவாக நிலை என்ன மாதிரி இருக்குன்ற விஷயங்களையுமே வந்துட்டு, அதே போல் உங்களுடைய பிறந்த நாள், அதே போல் உங்களோட வயசு, உங்களுடைய தொலைபேசி எண்ணை வந்து முக்கியமாக வந்துட்டு நீங்கள் பாவிக்கிற இலக்கத்தை வந்துட்டு கொடுங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் பாவிக்காத நம்பரை கொடுத்தீங்கன்னு சொன்னால் பின்னாட்களில் வந்து தொலைபேசிக்கு தான் வந்து உங்களுடைய எல்லா நடைமுறையுமே வந்து செயற்படுத்தப்படக்கூடியதாக இருக்கும். அதனால் பாவிக்கிற நம்பரை வந்து கொடுங்க. அடுத்தது உங்களோட தேசிய அடையாள அட்டை எண் வந்து மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது.
முதலாவது கட்டத்தில் நிறைய பேர் விழ பிழவிட்டிருந்தவங்க என்ஐசியை மாற்றி கொடுக்குறது, இப்போ ஹஸ்பண்டில் பேரில் வந்துட்டு பாஞ்சிட்டு ஒய்ஃபோட நம்பரை கொடுக்குறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருந்ததால் அடுத்தது என்ஐசி நம்பர் இல்லாமல் இருக்கிறவங்க இப்படியானவங்களால அவங்களுக்கு வந்துட்டு இன்னுமே கொடுப்பனவு கிடைக்காம இருக்குது. அதனால் அந்த ஒரு தவறை வந்து செய்யாதீங்க. இப்பயே வந்துட்டு உங்களுடைய என்ஐசியை பெற்றுக்கொள்கிற இல்லைன்னு சொன்னால் என்எஸ்சியை பெற்றுக்கொள்கிற வேலையில் வந்து உடனடியாக ஆரம்பித்து தேசிய அடையாள அட்டையை வந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய பொருளாதார நடவடிக்கையுமே வந்துட்டு கேட்பாங்க. நீங்கள் நாள் கூலிக்கு போகிறீங்களா, இல்லாட்டி உங்களுக்கு சம்பளம் வருதா, நீங்கள் அரசாங்க உத்தியோகத்தரா, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் கேட்பாங்க. அந்த ஒரு விஷயத்தையும் வந்து சரியாக கொடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் செக் பண்ணும்போது பிழையாக கொடுத்துருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கொடுப்பனவு கிடைக்காமலும் போகலாம். அதை தொடர்ந்து நீங்கள் வேறு தற்போது ஏதாவது சமூக நலன்புரி திட்டங்கள் வந்துட்டு எடுத்துட்டு இருக்கிறீங்களா, அரசாங்கத்திட்ட இருந்து ஏதாவது உதவி பெற்றுட்ருக்கிறீங்களா என்ற விஷயத்தையும் கேட்பாங்க. அதையுமே வந்துட்டு சரியாக கொடுத்துக்கோங்க. உதவி பெற்றுக்கொண்டு இல்லை அப்படின்னு சொல்லி கொடுக்க முடியாது. ஏன்னா பெற்றுக்கொண்ட உதவிக்கு வந்துட்டு அங்கே ஒரு பதவி இருக்கும், அதை அவங்க வந்து செக் பண்ணாங்கன்னு சொன்னால் உங்களுடைய கொடுப்பனவு இல்லாமல் கூட போகலாம். அடுத்தது வந்து உங்களோட வீட்டில் வந்துட்டு உறுப்பினர்கள் யாராவது இயலாமல் இருக்கிறாங்களா, நோயோட அந்த மாதிரியான இருக்கிறாங்களா என்ற விஷயத்தையும் கேட்பாங்க. சிறுநீரக நோய் இதெல்லாம் வந்துட்டு இருந்தால் அதெல்லாம் கொடுத்துக்கொள்ளுங்க. இப்போ வந்துட்டு அவங்களுக்கும் இப்போ எழுபது வயசுக்கு மேலே இருக்கும் அப்படின்னு சொன்னால் அவங்க சிறுநீரக நோயாக இருந்தால் அந்த கொடுப்பனவும் பெற்றுக்கொண்டு அஸ்வெசும கொடுப்பனவும் பெற்றுக்கூடிய கூடிய மாதிரியான இதெல்லாம் செய்திருக்கிறாங்க. அப்போ அதெல்லாம் வந்து சரியாக கொடுத்துக்கோங்க. அடுத்தது நீங்கள் samurdhi கொடுப்பனவு பற்றிய விவரங்களை வந்து கேட்பாங்க. நீங்கள் samurdhi கு சமுர்த்திக்குள்ளே இருக்கிறீங்களா, கொடுப்பனவு எடுத்திருந்தீங்களா, ஏற்கனவே முத்திரை வைத்திருக்கு வச்சிருந்தீங்களா, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கேட்பாங்க. அப்போ அதையுமே வந்துட்டு உங்களுடைய வங்கி கணக்கு, samurdhi வங்கி கணக்கு இருக்குதான்ற விஷயங்கள் எல்லாம் பார்ப்பாங்க. அதெல்லாம் கொடுத்துக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு சொந்தமான கால்நடைகள் ஏதாவது இருக்கா, நீங்கள் ஏதாவது வளர்க்குறீங்களா கால்நடைகள்ன்றதையுமே வந்துட்டு சொல்லுங்கள். அடுத்தது உங்களுடைய குடும்ப செலவு விவரங்கள், நீங்கள் வந்துட்டு உங்களுடைய உணவு, அதே மாதிரி உங்களோட குடிநீர், ஆடை, இந்த மாதிரி மருத்துவ இது எல்லாத்துக்குமே வந்துட்டு எவ்வளவு நீங்கள் செலவழிக்கிறீங்க, உங்களோட செலவு என்னன்றதை வந்து கொடுத்துக்கோங்க. நிறைய பேர் வந்துட்டு போன முறை கொடுத்துருந்தீங்க, ஒரு குறைஞ்ச செலவாக இருக்கும், கூடுன செலவு கொடுத்துருப்பீங்க. அதே மாதிரி வருமானத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சமாக வருமானம் இருக்கும், எப்படி கொடுக்குறேன்னு தெரியாமல் கூட வருமானம் கொடுத்துருப்பீங்க. அதனாலேயே வந்துட்டு நிறைய பேருக்கு கிடைக்காம இருக்கலாம். அப்போ குடும்ப மாத வருமானம்ன்றதை வந்து நீங்கள் சரியாக பார்த்து சரியான வருமானத்தை வந்து கொடுத்துக்கோங்க. அதுக்காக ஒரு கூட எடுத்துட்டு ஆகையும் குறைச்சியும் கொடுக்காதீங்க. நீங்கள் என்ன எடுக்கிறீங்களோ அந்த ஒரு வருமானத்தை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் தான் நல்லது. நீங்கள் எவ்வளவு வருமானம் நாலு அந்த மொத்தமாக எடுக்கிறீங்கன்றதை கணக்கு பார்த்தா அதை கொடுத்துக்கோங்க சரியா. அடுத்தது வந்து உங்களுடைய கரண்ட் பில். கரண்ட் பில் வந்துட்டு பார்ப்பாங்க, உங்களுக்கு எவ்வளவு கரண்ட் நீங்கள் பாவிக்கிறீங்கன்ற ஒரு விஷயத்த பார்ப்பாங்க. இந்த ஒரு விஷயமே வந்துட்டு உங்களுடைய கொடுப்பனவை தீர்மானிக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணியாக இருக்குது. நீங்கள் ஒரு குடும்பத்தில் தங்கி வாழ்றீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் எவ்வளவு பாவிக்கிறீங்கன்றதை ஒரு தனியாக பார்த்து அந்த ஒரு கணக்கு அழகை வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க.
அடுத்தது வந்து உங்களுடைய வீட்டின் தன்மை, இது வந்து ரொம்பவே முக்கியம். அங்கே வீட்டை வந்து பார்ப்பாங்க, அதனால் வந்துட்டு பொய் சொல்ல முடியாது. சரியான தகவலை கொடுங்க. உங்களோட வீட்டின் தன்மை எப்படி இருக்குதுன்றதையும் அதனுடைய உள் தரையிட தன்மை இந்த மாதிரி எல்லாத்தையுமே பார்ப்பாங்க. கூரையிட தன்மை எல்லாம் பார்ப்பாங்க. இந்த ஒரு விஷயத்தையுமே வந்துட்டு கொடுத்துக்கோங்க சரியா. உங்களுடைய வீட்டின் தன்மை எப்படி என்றதையுமே வந்து பார்ப்பாங்க. நிரந்தரமானதா, அரை நிரந்தரமானதா, தற்காலிகமானதா, இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் சரியாக வந்து கொடுத்துக்கொள்ளுங்க. கரண்ட் பாவிக்கிறீங்களா, வெளிச்சத்தை எப்படி பெற்றுக்கொள்றீங்க, குடிநீர் எங்கேருந்து பெற்றுக்கொள்றீங்க, இப்படி உங்களுடைய அடிப்படை வசதிகள் எல்லாமே பார்ப்பாங்க. கழிப்பறை வசதி இது எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணுவாங்க. அதெல்லாம் எந்த அளவு இருக்குதுன்றதையுமே வந்துட்டு நீங்கள் சரியாக கொடுத்துக்கொள்ளுங்க.
இந்த ஒரு விஷயத்த நீங்க பார்த்திருப்பீங்க. உண்மையா வந்துட்டு இப்போ உங்களுக்கு இது சம்பந்தமான ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இந்த ஒரு காணொலியை பார்த்துட்டு அடுத்ததா சில பேர் என்ன கேட்பாங்க அப்படின்னு சொன்னா, எப்ப எங்களோட வீட்டை வருவாங்க, எப்ப பெயர் பட்டியல் வரும், எப்ப எங்களுக்கு கொடுப்பினவு கிடைக்கும், இந்த மாதிரியான கேள்விகளை தான் அடுத்தடுத்து கேட்பாங்க. நான் இதுல வந்துட்டு உங்களுக்கு ஒரு தெளிவா ஒரு விஷயத்த சொல்றேன் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த நடவடிக்கை, அதாவது உங்களோட வீட்டை வந்து பார்த்து உங்களுக்கு ஒரு கியூஆர் கோட் கொடுத்து இந்த நடைமுறையெல்லாம் கடந்துதான் அதுக்கு பிறகுதான் நீங்க தெரிவு செய்யப்பட்ட உங்களுக்கு பெயர் பட்டியல் வரும். அதுக்கு பிறகுதான் இது தொடர்பாக ஒரு பெரிய நடைமுறையே இருக்குது. அதனால இந்த ஒரு விஷயத்த பார்த்துட்டு எப்ப வீட்டை வருவாங்க என்ற ஒரு கேள்வியை வந்து கேட்காதீங்க. அது ஒவ்வொரு ஒரு பிரதேசங்கள் பிரதேசத்துக்கும் வேறுபட்ட ஒரு திகதியாக தான் இருக்கும். இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சு வச்சிருந்தீங்கன்றாலே போதும், உங்களோட வீட்டை எப்ப அவங்க வந்தாலும் உங்களுக்கு இலகுவாக வந்து அந்த விஷயத்துகளை வந்து கையாளக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். இது தொடர்பாக புதிய அப்டேட் வந்துட்டு கிடைக்கின்ற சந்தர்ப்பத்துல உடனடியாக உங்களுக்கு அறிய தரத்துக்கு நானும் தயாராக இருக்கிறேன். இந்த விஷயத்தை நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய உறவுகளுக்கும் இந்த ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேருக்கு இந்த ஒரு விஷயம் தெரியாம இருக்கலாம். தொடர்ந்து மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.